ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கவரிங் ஐட்டம் தான். புது கலெக்ஷன் வந்திருக்கு. அதாவது நெட் கலெக்ஷன் கூட சொல்லலாம். ஆன்லைனில் உள்ள அனைத்து மாடலுமே வந்திருக்கு. இதோட கேரண்டியை பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு கூட அப்படியே இருக்கும். அந்தளவுக்கு பெஸ்ட்டான கவரிங்கு. அதை தான் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அட்டிமா தெரியும். இது அட்டி கிடையாது. இது வந்து திருமணத்திற்கான பெண்களுக்கான ஒரு கலெக்ஷன் கூட சொல்லலாம். அதாவது தங்கக்கல் சொல்லுவாங்களே, ஏடி ஸ்டோன், தங்கத்தில் வைக்கிற கல்லை வந்து இதில் வந்து பதிச்சிருப்பாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா கை ஒர்க்கு தான், மிஷின் கிடையாது. பவுன் எப்படி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி உள்ளது. இது பார்த்தீங்கன்னா 2 செட்டு உள்ளது. அதாவது 2 அடுக்குன்னு சொல்லலாம். ஒரே கலெக்ஷனாக போடலாம். இது போட்டோன்னா உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம ஒர்த்தாக இருக்கும். போட்டாலே தங்கம் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். இதோட கேரண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு நிற்கும். அப்படியே உங்களுக்கு வந்து கேரண்டி போட்டு தரணுன்னாலும் உங்களுக்கு கடையோட சீல் போட்டு கேரண்டி போட்டு தந்துடும். அதாவது 6 மாதத்துக்குள்ள உங்களுக்கு இது போனால் கூட நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து திரும்ப வந்து பாதி ரேட்டுக்கு எடுத்துக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா அந்த அட்டையிலே புதுசாக வந்திருக்கு. ஏடி ஸ்டோன் தான். இது மாதிரி எக்கச்சக்கமாக வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் ரோஸும் கலந்தது. நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன் மீம்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம கடைக்கு வந்திருக்கு. அதாவது Chidambaram-லேருந்தே நம்மளுக்கு வந்து டைரெக்டாக Contact இருக்குது. நம்மளுக்கு வர ஃபுல்லாமே பெஸ்ட்டு குவாலிட்டி தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் தான் கிடைக்கும். நம்ம கடைக்கு வந்திருக்குது. வேணுங்கிறாலும் கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து நம்ம கடையில் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா அடுத்து காட்டுறோம் பாருங்கள் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுவும் நெட்டு ஆன்லைன் கலெக்ஷன் தான். ஆனால் நம்ம வந்து ஆர்டர் பண்ணி டிசைன் செய்ய கொடுத்து நம்மளுக்கு வந்து கவரிங்லேயே வந்திருக்கு. அதாவது ரோஸ் கல் வச்சு உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும் இதோட கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரொம்ப சூப்பராக இருக்குது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய மாடல் பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு இந்த மாதிரி வச்சு வரும். அந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ நியூ கலெக்ஷனாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடியது. அதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ரோஸ் கலர் போச்சு. அந்த அட்டிலே செயின் வந்து டிசைன்ஸ் வந்து ஒவ்வொன்றும் மாறிக்கிட்டே இருக்கும். நைஸாக இருக்கும், பட்டையாக இருக்கும். அது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது நம்மள்ட்ட அட்டி நெக்லஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக உள்ள வந்து இது வந்து கவரிங்லேயே இது பண்ணியிருக்காங்க. அது இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரண்டி தான். நல்லா சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷன் இதுக்கெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிச்சாக இருக்கும், ராயலாக இருக்கும். அந்தளவுக்கு ஒர்த்தபுளான நெக்லஸ்ன்னு கூட சொல்லலாம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பொருள்லாம் நல்லா பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். ரேட்டு ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கோம். நம்ம கஸ்டமரோட திருப்தி தான் நம்மளுக்கு வேணும். இது பார்த்தீங்கன்னா அதில் ரெட்டை இது உள்ளது, செட்டாக உள்ளது தான். மாலைன்னு சொல்லுவாங்க, ஆரம் மாலண்டு. இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு உங்களுக்கு கற்கவே கற்காது. அதோட டிசைன்ஸ் பற்றிலாம் எப்படி அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கை ஒர்க்கு இதுதான், செயின் தான், நம்ம மிஷின் கிடையாது. அதாவது தங்கத்தை எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நியூ கலெக்ஷன் இதெல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது கழுத்து வெட்டி நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்தீங்களா, அதில் இது ஒரு கலெக்ஷனு. ஒயிட் இது போட்டு கீழே பாசி மாதிரி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும் போட்டாலே, அந்த அளவுக்கு பார்க்க அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு உங்களுக்கு அந்த மாதிரி இதில் கவரிங்கில் நம்மகிட்ட உள்ள எல்லாமே புதிய புதிய கலெக்ஷன் தான், ட்ரெண்டிங்காக உள்ளது தான். இதை பார்த்தீங்கன்னா நல்லா இது வந்து தங்கத்தில் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதிலே நம்மள்ட்ட கவரிங் கேரண்டியோட வந்திருக்கு நெக்லஸ்ஸு. நல்லா பார்க்க நல்லா பூ டிசைனில் இதில் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறாலே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரேட்டும் உங்களுக்கு தெரியும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், உடனே ரிப்ளை பண்ணுவேன். இது டபுள் மாடல்னு கூட சொல்லலாம். செட்டாக உள்ளது. நீங்கள் பார்த்தாலும் தெரியும், உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், தங்க மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டி அதிலே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒயிட்டு. எல்லாமே புது கலெக்ஷன் தான், பழைய கலெக்ஷன் நம்மள்ட்ட எதுவுமே கிடையாது. எல்லாமே வெரைட்டி வெரைட்டியாக வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் சூப்பராக இருக்குது. க்ரீன் கலர், ஒயிட்டு, ரோஸு இந்த மாதிரி வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே உள்ளது கலெக்ஷன் வந்து மாடல் பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. நம்ம அது மாதிரி எக்கச்சக்கமாக எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அச்சு அசல் தங்கம் மாதிரியே இருக்கும். நீங்கள் போட்டுன்னா நீங்கள் கவரிங் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். எல்லாமே கேரண்டியோடய கொடுக்குறோம். யாருமே கேரண்டி போட்டு நெக்லஸ் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து எல்லாமே கேரண்டியாக கொடுக்குறோம். அந்த அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். இது வந்து நார்மல் எல்லாருமே அதிகமாக ட்ரெண்டிங்காக வாங்கக்கூடிய வளையல், காட்டு வளையல்னு சொல்லுவாங்க. இதில் எல்லா சைஸுமே இருக்குது. சைன்ஸும் பார்த்தீங்கன்னா 6 மாதம் கேரண்டி, 1 வருஷம் கேரண்டி, 1 கிராம் கோல்டு எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. எக்கச்சக்கமாக இருக்குது. ஃபங்க்ஷனு எதுக்கு வேணும்னாலும் நம்ம கடையில் வாங்கலாம். எல்லா கடையோடையும் நம்ம ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். மீன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தடவை வந்து வாங்கிட்டாலே உங்களுக்கு தெரியும், அடுத்தடுத்து நீங்கள் வேறு எந்த எங்கேயுமே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து கம்மியாக கொடுக்குறோம் வளையல்லாம் பார்த்தீங்கன்னா. அதிலே பார்த்தீங்கன்னா பணக்கார நெல்லுன்னு சொல்லுவாங்க, அதிலே பட்டையாக உள்ளது. இதில் இது வந்து பிளேனாக வந்திருக்கு புதிய மாடலாக. அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் கம்பி மாதிரி உள்ளது. இது மாதிரி எக்கச்சக்க மாடல்ஸ் வந்து நம்ம கடையில் இருக்குது. அப்படியே ஒவ்வொன்றா ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், அப்பதான் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா தோடெலாம் வந்திருக்கு உங்களுக்கு சின்ன பிள்ளைக்கு உள்ள புதிய புதிய கலெக்ஷனு எல்லாமே சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சு. அந்த அளவுக்கு கலெக்ஷன் நம்மளுக்கு வந்து போட்டுட்ருக்காங்க, வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா நெருக்கு நெல்லுன்னு சொல்லுவாங்க, இது ரெகுலராக போகக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா கால் செயின், தோடெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றா கட்ட முடியாது, எக்கச்சக்கமாக இருக்குது.
1000த்துக்கு மேலே இருக்குது நம்மள்ட்ட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா. அது முழுமையாக வீடியோவில் போட முடியாது. அதனால் உங்களுக்கு டிசைன்ஸ் கலெக்ஷனை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தோல்லையே பார்த்தீங்கன்னா இப்போ தங்கத்தில் அடுக்கடுக்காக வரும் தெரியுமா, அந்த இதுலேயே நம்மளுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிடைக்கும். ஆன்லைனில் தான் இதெல்லாம் செக் பண்ணுவாங்க, நம்மள்ட்டே நேரடியாக வாங்கிக்கலாம். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனோட ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிற ஆளு கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். அப்போதான் கலெக்ஷனும் உங்களுக்கு எக்கச்சக்கமாக பார்க்கலாம். அதோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அழகாக இருக்குது. கஸ்டமர் வந்து நான் வந்து ரேட்டு போட வைக்க அப்பயே வந்து பார்த்து வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக.